பெண்களுக்கு மாதவிடாய் டைமில் வந்து வலி இருக்கிறது நார்மலான ஒன்று. அது எல்லாருக்கும் ஒரே மாதிரி கிடையாது. சில பேருக்கு வலியே இருக்காது. இன்னும் சில பேருக்கு கை கால் எல்லாம் வலி இருக்கும். சில பேருக்கு வயிறு தான் அதிகமாக வலிக்கும். வயிற்றுல வர வலி தான் நமக்கு தாங்க முடியாமல் இருக்கிற வலி. எப்படியும் நமக்கு தெரியும் இந்த டைமுக்கு மென்சஸ் வரப்போகுது அப்படின்னாங்க. அப்போ நம்ம என்ன செய்யணும்? ஒரு சில உணவுகள் நம்ம இந்த டைமில் சாப்பிடக்கூடாது. ஒரு சில உணவுகள் நம்ம சாப்பிட்டா நமக்கு இந்த மாதிரி வலி ரொம்ப கம்மி பண்ணிக்கலாம். இந்த மென்சஸ் டைமில் நமக்கு துளசி அந்த மாதிரி புதினா இது போட்டு சுடு பண்ண தண்ணி நமக்கு குடிக்கலாம். ஏன்னா உடம்புல இருந்து நம்ம மினரல்ஸு வைட்டமின்ஸ் எல்லாம் இந்த டைமில் பிளட் மூலமாக வெளியில் போகும். அப்போ பாடி டயர்டாகும். அதுக்கு பதிலாக இந்த மாதிரி தண்ணிகள் குடிக்கிறது பெயின் ரெடியூஸ் ஆகிறதுக்கு இது ரெண்டுமே ஹெல்ப் ஆகும். அதை விட்டால் இந்த மென்சஸ் வர டைமில் மென்சஸ் 2 நாளுக்கு அப்புறம் வரும் அப்படின்னாக்க இன்னையில இருந்து நம்ம ஒரு கிளாஸு சுடு பால் குடிக்கிறது ரொம்ப நல்லது. பெயின் கம்மி பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப் ஆகும். மென்சஸ் டைமில் இருக்கிற வலி கம்மி செய்கிறதுக்கு நம்ம சாப்பிட வேண்டிய உணவுகள் ஒன்று பப்பாளின்னு சொல்லுவோம். பப்பாளி வந்து நம்ம மென்சஸ் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடியே சாப்பிட ஸ்டார்ட் பண்ணுறது நல்லது. ஒரு 2 நாள் முன்னாடியே சாப்பிட்றது ரொம்ப நல்லது. ஏன்னா பப்பாயில் இருக்கிறது பப்பைன் என்ற ஒரு என்சைம் இருக்குது. இது வந்து நம்ம மென்சஸ் பெயின் கம்மி பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப் ஆகும். அந்த மாதிரி கேரட்டை நம்ம சமையல் செஞ்சு யூஸ் செய்கிறதும் ரொம்ப நல்லது. இனி அதை விட்டால் அதோட ஒரு ஜூஸு குடிக்க முடியும்னா அதுவும் ரொம்ப நல்லது. ஒரு கேரட் ஜூஸு இதுவும் பெயின் ரெடியூஸ் ஆகிறதுக்கு ரொம்ப ஹெல்ப் ஆகும். அந்த மாதிரி கத்தாழி கூட நம்ம உடம்புல இருக்கிற வலி ரெடியூஸ் செய்கிறதுக்கு ஹெல்ப் ஆகும். கத்தாழி வந்துட்டு எப்படி சாப்பிடணும்னு கேட்டால் ஒரு ஸ்பூனு தேன், ஒரு ஸ்பூனு கத்தாழி. இது இன்னைக்கு மென்சஸ் அப்படின்னாக்கா இன்னைக்கு காலையில் சாப்பிட்றது வலி ரெடியூஸ் செய்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்பான ஒன்று. அந்த மாதிரி காலையில் இன்னைக்கு மென்சஸ் அப்படின்னாக்கா காலையில் ஒரு 5-6 துளசி இலை சாப்பிட்றதும் பெயின் ரெடியூஸ் செய்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப் ஆகும். ஏன்னா இதில் கஃபைக் ஆசிட்னு சொல்லின்னு ஒன்று இருக்குது. அது வந்து நம்ம வலி கம்மி செய்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்பான ஒன்று. அந்த மாதிரி இஞ்சி மென்சஸ் டைமில் இருக்கிற பெயின் ரெடியூஸ் செய்கிறதுக்கு இஞ்சி ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லான ஒன்று. இனி மென்சஸ் வந்துட்டு கரெக்டான டைமுக்கு இல்லை, ஏதோ டேட் மாறி மாறி வருது அப்படின்னாக்க கூட இஞ்சி வந்து ரொம்ப ஹெல்ப் ஆகும். இனி இஞ்சி வந்து நம்ம ஜிஞ்சர் டீ அந்த மாதிரி இருக்குது, அப்படி வேணும்னா சாப்பிடலாம். மென்சஸ் டைமில் மட்டும் இல்லை, டெய்லி கொஞ்சம் கொஞ்சமாக இஞ்சி வந்து ஒரு ஊறுகாய் மாதிரி யூஸ் பண்ணுறதும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லான ஒன்று. இனி நமக்கு வலி ஸ்டார்ட் ஆயிடுச்சு, அது நமக்கு ரெடியூஸ் செய்யணும் அப்படின்னாக்க ஒரு கிளாஸ் தண்ணி நல்லா சுடு பண்ணி அதில் ஒரு ஸ்பூனு நல்லா பெருஞ்சீரகம் போட்டு நல்லா பாயில் செய்யணும். அதுக்கப்புறம் இந்த தண்ணி குடிக்கிறதும் வலி கம்மி பண்ணுறதுக்கு ஹெல்ப் ஆகும். மென்சஸுக்கு பெயின் இருக்குது அப்படின்னாக்க மென்சஸ் வர்றதுக்கு கொஞ்ச நாள் முன்னாடியும் மென்சஸ் டைம்லேயும் ஜங்கு ஃபுட்ஸு மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணணும். நல்லா கொழுப்பாக இருக்கிற ஃபுட்ஸு, பாஸ்தா, பர்கரு அந்த மாதிரி இருக்கிற ஜங்க் ஃபுட்ஸ் மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணணும்.
அந்த மாதிரி ரொம்ப காரமாக இருக்கிற ஃபுட்டும் நம்ம அவாய்ட் பண்ணணும். நார்மலாக இருக்கிற வெஜிடேரியன் ஃபுட்ஸ் இந்த டைமில் நம்ம மேக்ஸிமம் யூஸ் செஞ்சால் நமக்கு இந்த மென்சஸ் பெயின்ற ப்ராப்ளம் மேக்ஸிமம் அவாய்ட் செய்யலாம். இனி எல்லாருக்கும் தெரியற மாதிரி வயிற்றுல கொஞ்சம் சூடு அப்ளை செய்தாலும் வலி கொஞ்சம் கம்மியாகும். ஒரு வாட்டர் பாட்டில்லையோ இல்லை ஒரு ஹாட் வாட்டர் பேக்லேயோ கொஞ்சம் சுடு தண்ணி எடுத்து அங்கே வைக்கிறதும் வலி கம்மி பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லான ஒன்று. இந்த மென்சஸ் டைமில் ஒரு சில உணவுகள் நம்ம அவாய்ட் பண்ணணும். அது என்னென்னு கேட்டால், புளிப்பு அதிகமாக இருக்கிற உணவுகள், ஊறுகாய் ஆயிடுச்சு, லெமன் ஆயிடுச்சு, அந்த மாதிரி. அதை விட்டால் காஃபி கூட இந்த டைமில் குடிக்கிறது வலி அதிகப்படுத்துறதுக்கு ரீசன் ஆகும். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த டிப்ஸ் ஹெல்ப் ஆகும். இந்த மாதிரி இன்ஃபர்மேட்டிவான வீடியோஸ் இனியும் பார்க்குறதுக்கு சப்ஸ்கிரைப் செய்யலாம். Thank you.